மனப்பந்தல் போடவில்லை, மேளம் ஏது கொட்டவில்லை,
சார்ஜர் போட்டு போயிட்டேன்.
தாலியை நீ கட்டவில்லை, தனி மரமாய் நின்றதென்ன, தனி மரமாய் நின்றதென்ன.
சார்ஜர் போட்டு வரியா? பொட்டிக்காரன் கூட போட்டு வரு. நோ, நீ போனா போயிட்டு அரையா எதனா புடிச்சுன்னு வருவ.
தங்கா, திக்கற்றவனுக்கு அந்த தெய்வம் தான் துணை இருக்குன்னு சொல்லுவாங்கம்மா.
நீ போய் பொட்டிக்காரன் குத்துட்டியா?
எந்த தெய்வம் நமக்கு துணையா இல்லாமல் போய்விட்டது பார்த்தியம்மா.
அப்படி வந்து மிருதங்காரன் வாங்கிக்கணும் வந்தோடனே போ
எந்த தெய்வம் நமக்கு துணை இல்லாமலே போய்விட்டது.
போ போ போ.
மணப்பந்தல் போடவில்லை, மேல மேதும் கொட்டவில்லை, தாலியை நீ கட்டவில்லை, தனி மரமாய் நின்றதென்ன, தனி மரமாய் நின்றதென்ன.
மயங்க வைத்த கண்ணியர்க்கு மனம் முடிக்க இதயமில்லை. ராஜா,
மயங்க வைத்த கன்னியர்க்கு மனமுடிக்க இதயமில்லை.
இந்த மயங்க வைத்த கண்ணியர்க்கு மனம் முடிக்க இதயமில்லை. நினைக்க வைத்த கடவுளுக்கு முடித்து வைக்க நேரமில்லை.
நினைக்க வைத்த கடவுளுக்கு முடித்து வைக்க நேரமில்லை. உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை, காலம் செய்த கோலமடி, கடவுள் செய்த குற்றமடி, கடவுள் செய்த குற்றமடி.
செல்வமே, நான் யாருக்குமா திருமணம் செய்ய போறேன்? உனக்கெனவே நான் பிறந்தேன், எனக்கெனவா நீ பிறந்தாய். செல்வமே,
உனக்கெனவே நான் பிறந்தேன், எனக்கெனவே நீ பிறந்த.
உனக்கெனவே நான் பிறந்தேன், எனக்கெனவா நீ பிறந்தாய். கணக்கினிலே தவறு செய்து கடவுள் செய்த குற்றமம்மா.
சனிக்கிழமை சனிக்கிழமை.
ஒரு மனதை அலைய வைத்தான், ஒரு மனதை தவிக்க வைத்தான். இந்த ஒரு மனதை அலைய வைத்தான், ஒரு மனதை தவிக்க வைத்தான். நம் இருவர் மீது குற்றமில்லை, அந்த இறைவன் செய்த குற்றம் அம்மா.
டேய், சார்ஜர் போட்டு சார்ஜர் போட்டு
நம் இருவர் மீதும் குற்றமில்லை, அந்த இறைவன் செய்த குற்றம் அம்மா.
அம்மா,
மனப்பந்தல் போடவில்லை, மேலே மேதும் கொட்டவில்லை, தாலியை நீ கட்டவில்லை, தனி மரமாய் நின்றதென்ன, தனி மரமாய் நின்றதென்ன?
கலைச்செல்வி, நீ எதற்காக வருத்தப்படாதம்மா. இந்த உலகத்திலே நாம் ஏழையாக பிறந்திருக்கலாம், ஆனால் ஒருபோதும் கோழையாக மட்டும் சாகவே கூடாது. அம்மா, இந்நாட்டு மன்னர் அனைத்து நீதிக்கும் தர்மத்திற்கும் கட்டுப்பட்டு என்று நாட்டு மக்கள் அனைவரும் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். நாம் இப்பொழுதே நீதிமன்றம் செல்ல வேண்டும். நீதிமன்றம் சென்று நாம் நடந்ததை சொல்லி நீதி கேட்போம். நமக்கு நீதி கிடைத்தால் நம் உயிருடன் வாழ்வோம். இல்லையே அந்த நீதிமன்றத்தில் தன்மானத்தோடு நம்ம உயிரை விட்டு விடலாம். புறப்பட்டு ஓடி வா போகலாம். மன்னா, உமது ஆட்சியில் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு போன்ற சம்பவம் எதுவும் நடைபெறவில்லையா? மன்னா, உமது ஆட்சியில் கற்பழிப்பு போன்ற சம்பவம் இன்னும் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது, அரங்கேறிக் கொண்டுதான் இருக்கின்றது. தட்டி கேட்க யாரும் இல்லாமல் போய்விட்டார்கள். உம்முடைய நாட்டில்.
தம்பி, யார் நீ?
ஆ
எந்த நாட்டை சேர்ந்தவர்? உன்னுடைய பெயர் என்ன? என்ன நடந்தது?
மன்னா, நானும் இதே விஜயபுரி நாட்டை சேர்ந்தவன் தான். நான் ஒரு சாதாரண ஏழ்மை குடும்பத்தில் இருந்தவன். என்னுடைய பெயரோ கலைச்செல்வன், என்னுடைய தங்கின் பெயரோ கலைச்செல்வி. மன்னா, எங்களுக்கு தாய் தந்தை யாருமே கிடையாது. நாங்கள் ஒரு அனாதை மன்னா. மன்னா, என்னுடைய தங்கைக்கு திருமணம் செய்ய வேண்டும் என்பதற்காக நான் ஆத்தூருக்கு பரிசம் போட்டு வருவதற்காக சென்றிருந்தேன். நல்ல முறையில் திருமணத்துக்கு சம்மதத்தை வாங்கி வந்து விட்டேன். என்னுடைய தங்கையும் குளக்கரைக்கு தண்ணீர் எடுத்து வருவதற்காக சென்றிருந்தாள் மன்னா. அப்பேற்பட்ட என்னுடைய தங்கை நமது அண்ணன் வருவார், நமக்கு திருமணம் செய்து கொண்டு வருவார் என்று என்னுடைய தங்கை வழிமேல் வீ வைத்து காத்துக் கொண்டிருந்தாள் மன்னா. அப்பேற்பட்ட என்னுடைய தங்கையை காம வெறி பிடித்த கொடியவன் ஒருவன் கற்பழித்து விட்டான்.
எனது நாட்டில் கற்பழிப்பா?
ஆமா,
யார் அவன்? எவனா இருந்தாலும் சரி, அவன் தலையை வெட்டி ரத்தம் சொட்ட சொட்ட கோட்டையிலே கட்டுகிறேன்.
உண்மையாகவா மன்னா?
நிச்சயமாக.
நம்முடைய பாரத தாய் திருநாட்டிலே விலை மதிக்க முடியாத சொத்து என்று எடுத்துரைத்தால்,
திருமணமாகாத கன்னி பெண் கற்பு.
அதாவது இந்த உலகத்திலேயே திருமணமாகாத கன்னி பெண்ணின் கற்பொன்றுதான் விலை மதிக்க முடியாது. ஆகையால் தான் கன்னி பெண்கள் கற்போடும் பாதுகாப்போடும் ஒழுக்கத்தோடு இருக்க வேண்டும் அப்படின்றது எல்லா பெத்தவங்களோடையும் பெரியவங்களோடையும் வாக்கு. ஒரு நேரத்துல கள்ளக்குறிச்சியில ஸ்ரீமதியானவளை இருந்து விட்டால் தெரியுமா உங்களுக்கு?
உண்மைதான்.
எப்படி இருந்தால் என்று தெரியவில்லை. ஒருவேளை கற்பிக்காகத்தான் இருக்குமோ என்று எத்தனை நாட்டவர் மொழி என்று மதம் என்று ஜாதி என்று இனம் என்று பாராமல் அந்த பெண்ணிற்காக போராட்டம் நடத்துகிறார்களே, எதற்காக?
எதற்காக?
ஒரு பெண்ணுடைய கற்பு மேம்பட வேண்டும் என்பதற்காக. அப்படியெல்லாம் நம்முடைய தாய் திருநாட்டில் இருக்கும்போது இப்போது என்னுடைய தங்கை கற்பை கெடுத்து விட்டாங்களுக்கு யார் என்று தெரியுமா?
யார் அவன்?
<laughs> அந்த கற்பிற்கெல்லாம் காவலாக இருக்கக்கூடிய உடைய மகன் தான் கற்பை.
என்னுடைய மகனா?
நிறுத்திட கலைச்செல்வா அண்ணா, பதற வேண்டாம்.
என்னுடைய மகனாமே.
பதறிய காரியம் என்றாவது ஒரு நாள் சிதைந்து விடும் அண்ணா, சிதைந்து விடும் அண்ணா. அன்று ஒரு நாள் இளவரசர் என்ன உரைத்து விட்டு சென்றார்? அப்பா, நானோ சின்ன சிறியவன், இப்போதைக்கு திருமணம் வேண்டாம், நான் எப்பொழுது கேட்கின்றேனோ அப்போது செய்து வைத்தால் போதும் என்று உரைத்து விட்டு சென்றவர் எப்படி இப்படிப்பட்ட செயலை செய்திருப்பார்? இவன் யார்? ஏழை குடிசை பிறந்தவன். இவன் ஏதோ சூழ்ச்சி செய்யணும்னா சூழ்ச்சி செய்கின்றான்.
மன்னா, நாங்கள் ஏழை ஒருபோதும் போய் சொல்ல மாட்டோம் மன்னா. ஆடி மாதமானால் இந்த ஊருக்கு தேவா அண்ணனோட பம்பை அடிக்க வரும் இவர் சொல்லும் நீங்கள் வார்த்தை நம்பாதீர்கள் மன்னா.
இருவரும் பாருங்கள், நாமால் எந்த முடிவும் எடுக்க கூடாது. இருவரையும் விசாரித்து நல்ல தீர்ப்பை நானே சொல்கிறேன்.
விசாரியுங்கள்.
சரி, என் மகன் தான் உன் தங்கையை கெடுத்தான், யார் சாட்சி?
சாட்சியா
சரியான கேள்வி.
மன்னா? என்னுடைய தங்கையே சாட்சி சொல்லுகின்றாள் என்று நீங்கள் தவறாக என்ன வேண்டாம். இப்பேற்பட்ட சபையில் வந்து ஒரு பெண்ணானவர் வெக்கத்தை விட்டு மானத்தை விட்டு என்னுடைய கற்பு பறி போகி விட்டு நீ அந்த பொண்ணை வெக்கத்தை விட்டு சொல்ல மாட்டேன். என் தங்கச்சி சொல்லும் வார்த்தையை கேளுங்கள். உங்களோட உயரமான மகனை கூப்பிட்டு விசாரிங்க, ஏதாவது உண்மை தெரியுதான்னு பார்க்கலாம்.
எழுந்திருமா. டேய், யார் இங்கே?
இளவரசர் வர
அமைதி அமைதி அமைதி. நாட்டு மக்களே அமைதியாக இருங்கள், அமைதியாக உறங்குங்கள்.
எலெக்ஷன்ல நின்னுக்கிறாரு இவரு. ஓட்டு காட்டணும் வராரு இவரு. ஓட்டு போடு, ஓட்டா கேட்டுக்கிறா என்னண்ணா நாங்க
டேய் அட பாவி, ஓட்டாடா கேட்டுன்னு வந்துன்னுக்கிற அட தத்திர முச்சவனி.
ஆ நாங்க
நாட்டு மக்களுக்கெல்லாம் உறங்கிக் கொண்டிருக்கிறார், அவங்க எல்லாம் நன்றாக உறங்கு என்று வாய்த்து விட்டு வருகிறான்டா.
அவங்களாம் கரெக்டா தாங்கிறாங்க.
ஏ
பகல்லே உனக்கு கண்ணு தெரியாத கூலிங் கிளாஸ் என்னத்துக்கு போடணும் நீ?
அட பாவி.
சரி அதெல்லாம் விடு.
ஏ
உங்க அப்பா உன்னை கூப்பிட்டு நான் சொன்னாருங்க.
என்னது, என்னுடைய தந்தையா?
ஆ பின்னா பின்னா
அப்பா வணக்கம் அப்பா.
டேய், உன் வணக்கம் யாருடா வணக்கம்?
உள்ளவே சொல்லி தானே கூட்டின்னு வந்தேன்.
என்னன்னு
வைக்கும் போத வாசனையா வெய்யானா அவரு மூக்களை யாருலையா மாறு
எதடா எத?
டேய்
வணக்கத்தை
டேய் அட மூதை பிடிச்சவன்.
பின்ன பின்னா
அப்பா
டேய் இளவரசா, நகர்வலம் சென்றாயே, இந்த பெண்ணை பார்த்தாயா?
எந்த பெண்ண
இந்த பெண்ண.
என் சூத்து போடுவாங்க.
டேய்
டேய் டேய் டேய் டேய்
டேய் அட
டேய் அறிவு,
ஓ
பாவி, ஊமடா ஊமடா.
ஊமாடா.
யாரா அவன்?
இது வைக்க போற கேஸ் பழுகுது இது.
டேய் யாரா அவன்? எதுக்குடா வந்துறாரு அவரு?
என்னடா
எதுக்குடா?
கூத்தாட வந்துக்கிறாரு. நீ சொன்னா ஓ தெளிவா சொல்ற.
ஏய் ஊமன் சொன்னண்டா.
அட பாவி, ஊமடா.
சரி விடு. அதான்
டேய் இளவரசா, நகர்வலம் சென்றிருக்கிறாய், குளத்தங்கரையில் இந்த பெண்ணை பார்த்திருக்கிறாய், கட்டி பிடித்திருக்கிறாய்,
ஆமா.
அம்மா
முத்தம் கூட கேட்டிருக்கிறாய், அவளோ மறுத்திருக்கிறாள், அந்த பெண்ணின் கற்பை கெடுத்திருக்கிறாய்.
இவரு வைக்க போய் பின்னாடி இருந்தாரு போல.
மாரியாத்தா தாயே, நீ கோயில் உள்ளதாங்கிறியா இறங்குறீங்க ஏறு வேலைக்கு போட்டியோ? அந்த பொண்ணுடைய கருப்பு எவனோ கெட்டுக்கிறான். அது எவன் கேட்டானோ அவனை வந்து வாரி போவா.
டேய்
ஓ அப்படியே போட்டு மாடுங்க ஓத்துட்டு பாரு.
டேய் இளவரசா பார்க்கல.
அப்பா
நான்
அப்பா, இந்த நாட்டு மக்கள் சாட்சியாக சொல்கின்றேன், அந்த பெண்ணு யார் என்றும் தெரியாது, நான் பார்க்கவும் இல்லை.
எப்படி போடுவியோ பண்றத பண்ணிவிட்டியோ உங்க மலையா தத்தி வைக்கிறா வெடிக்கிறதுக்குள்ளே புது ஒரே வாரிக்கின்னு போடுமா.
ஏண்டா? ஆமாண்டா. எல்லாம் பொய் சச்சினா.
கம்முனு கம்முனு கம்முனு.
டேய் இளவரசா பார்க்கல.
ஆ
நான் நான் நான்
இப்ப என் கை காலெல்லாம் பதறுகிறது.
ஆ பரவாயில்ல.
அதான் அதான் வா வா வா
ஒரு ஒரு கட்டிங் கூட எல்லாம் ஸ்டெடியா நிற்கும் பாரு.
ஆடா மூதேவி.
டேய் பார்க்கல.
நான் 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 பார்க்க பார்க்க
ஒரு பெருமானில். டேய் அறிவு, அங்க என்ன நடந்தது
ஓ உங்க அப்பா நான் என்ன நோன்றான்?
சொல்லாத.
நான் ஏன் சொல்றேன்? கண்ணே கண்ணே என்ன உனக்கு தான் வாரி எட்டுல எதுக்கு எட்டி எட்டி பிடிச்சி கிடக்கணும்? நீ
டேய், எங்கடா அப்படியே நிகண்டுகிட்டு போய்கினுக்கிற?
என்ன பண்ற நானிப்பா?
அட பாவி, ஒரு பாடலை பாட வேண்டும் என்றால் சுதிநயத்தோடு பாட வேண்டும்.
நாங்க ஆ கல்லையில புள்ளைல பார்த்தா
பானிபூரின் பாடி மாதிரியாடா?
ஐயா நான் பாடின பாட்டுல சுதி நயமே கிடையாது.
கிடையாது.
சுதி நயத்தோட நீங்க பாடுவீங்க.
ஆமாண்டா.
இளவரசர நீ பாடு.
டேய்,
ஏ பாடு.
அந்த பாடலை நான் பாடுகிறேன்டா.
அதத்தான் சொன்ன நானு.
பாடுன்ற.
ஓ ஆ
ஏய், இவரு கிடையாதா பாடு, ஒண்ணும் தெரியாம நிக்கிறான் ஒரு இளவரசக்காரன், அவன் தான் பாடு.
ஆ
டேய், பாடிய வந்த பாடலை பாடு.
ஓ பாடி வந்து வாடி பாடு.
ஐயா இப்ப அந்த சாங்கை நீங்க பாட வேண்டும்.
டேய், அந்த பாடலை நான் பாடுகிறேன், பாரடா.
கலப்பு கலப்பு
பாடுறேன் பாரு. கண்மணியே உன் உடலை கண்டு பார்த்து துடிக்கிறேன், தாமரையில் அமர்ந்தவன்
புரிந்து கொண்டேன்.
அண்ணா இது தாங்க நடந்தது.
ஆடா பாவி.
உண்மை நிரூபணம் ஆகிவிட்டது. எங்களுக்கு நீதி வேண்டும் அண்ணா, நீதி வேண்டும்.
உனக்கு நீதி இல்ல, கூ ஒரு குட்டி சோறு இல்ல.
டேய் இளவரசா கட்டுறா தாலிய.
யாராவா? ஓ ஓ ஓ
மாடு புடி மாடு.
டேய்
ஓ ஏமோ மாட்டுக்கு சன ஊசில அந்த தெருல போடலாமா?
ஏண்டா அறிவு?
அதோ தெத்து போற அந்த தெரு, அந்த தெரு போயாமா. என்ன எதுக்கு வந்துக்கிறா?
டேய் நான் அதுக்காக வந்துக்கிறேன். ஏண்டா அறிவு, இங்க என்னடா நடக்குது?
ஓ I P L twenty twenty match நடந்துங்குதா? இவரு கீப்பர்,
அவர் கீப்பரு, அவர் ஃபீல்டர்.
இவரு ஃபீல்டர், நீ மேட்டர்.
டேய் அப்படி தெளிவா.
பேட் பேட்
டேய்
டேய்
six six அதுதான்.
அப்பா, இங்க என்னப்பா நடக்குது?
மகளே, இருக்காம்பர்.
அண்ணன்
இவன் அண்ணனே சொல்லாத.
மாமா சொல்லு, மாமா சொல்லு.
ஏண்டா
என்னப்பா ஆச்சு?
இவனால என் மானமே போச்சு சிங்கப்பூருக்கு.
என்ன ஊர் போச்சா? பிளைட்டை விட பிடிக்க முடியாது.
இருக்காம்பாரு உன் அண்ணன் இந்த ஏழை பெண்ணை கற்பை கெடுத்து விட்டான்.
அண்ணன் அப்பா போது, வாயை மூடுங்கப்பா, வாயை மூடுங்க.
அவர் வாயை முட்டு சூத்தால பேசாரு அவரு. என்ன பேச என்ன பேசுற நீ?
அப்பா போது, வாயை மூடுங்க.
மகளே,
ஏன் அண்ணன் அப்படிப்பட்ட தவறெல்லாம் செய்திருக்க மாட்டாரு.
செய்தானாமே.
இதுக்கு யாரு சாட்சி?
இருக்காம்பாரு அறிவு.
ஐ ஆம் கர்லிங் மண்டியன்.
குண்டா பைத்தியம்.
இவ்வளவு சாட்சி
ஆமா.
ஆமா
ஏண்டா அறிவு?
ஓ
அது எந்த என் மானகட்ட சக்காலத்திடாவ?
அம்மா, அது யார் தெரியுமா?
என்ன எவடாவ
தோகரா பர் பாலுவாடி ஆயா இவ தான் அது.
இவளா?
ஆமாமா,
அவன் மூஞ்ச பாத்தியா? மூஞ்ச
உன் உன் மூஞ்சி விட அவ மூஞ்சி நல்லா இருக்குது.
நல்லா தீஞ்சு போன தார் ரோடு மாதிரி இருக்குது.
ஆ ஓ
ஏண்டா அறிவு? ஒரு ஒரு லட்ச ரூபா தூக்கி அந்த நாய் மூஞ்சி மேலே போடுறான். மூஞ்சி எங்கடி பாத்தியாவா?
ஏன் என்னத்துக்கா?
டேய், ஒரு ஒரு லட்ச ரூபா தூக்கி அந்த நாய் மூஞ்சி மேலே போடு.
ஓ ஆ
எதனா பொட்டி கடனா இல்ல பொறி உருண்டை கடனா வச்சு போடுறாவ.
அம்மா, நீ பேசுறது நியாயமாகுது.
என்ன
ஒன்னும் ஒரு இளவரசன் ஒரு ஏழை பெண்ணுக்கு எடுத்துட்டா ஒரு லட்சம் குத்து போட்டி கடை வச்சு போயிச்சு போட்டேன்ற.
எடுத்துட்டா போயிடுச்சு மாட்டோம்.
ஏம்மா, அது ஒரு லட்சத்தி ஒரு ரூபாய் குத்துனா உனக்கு
என்ன? டேய் அடா பாவி, ஒரு மேல் வரப்புக்கும் கீழ் வரப்புக்கும் வித்தியாசம் தெரியாது உனக்கு.
என்ன பேசுற நீ? என்ன என்னம்மா பேசுற நீ?
நீ என்னடா பேசுற?
இந்த காலத்துல மேல வரப்பில் தான் மோய போகுது, கீ வரப்பில் தான் புடிங்கன்னு அடிக்குது.
போய் போது.
போடி தேவடியா
ஏமா, ஒரு ஏழை வேலைக்கார நாய் உன்னை பார்த்து தெவடியான்னு சொல்ற அளவுக்கு நடந்த நாயே, இது நீதிமன்றம் அல்லவா?
போடு.
நீங்க வரலாமா?
அப்பா, அண்ணனுக்கு நீதி கேட்க வந்தப்பா. நீதி நீதி நீதி.
உனக்கு நீதி இல்ல, ஒரு குடும்பமே இல்ல.
ஏய்
டேய்
எனக்கு தெரியாத நீதியா?
அப்படியே அப்படியே தொச்சின்னு போகல.
போகல. டேய் இளவரசா, கட்டா தாலியா.
தானும் கோட்டார் அவர்களே.
டேய் கோட்டையில ஆந்த
ஐயா, இந்த கேஸை நான் விசாரிக்க போகிறேன்.
அருவி, ஒரு கேஸை விசாரிக்க எல்லாம் படித்திருக்க வேண்டுமே, அது என்ன?
ஐயா, நான் லோ படித்திருக்கிறேன். நீதிமன்றத்தால் லா படித்திருக்க வேண்டும்.
ஏய்,
இதோ மன்னர் அவை லோ படித்தால் போதுமானது.
அப்படியா?
ஆ ஆ சரி விடு.
ஆகட்டும்.
தாங்கள் பர்மிஷன் கிரீன்றா?
டேய், கிரைண்டர் கெட்டு மூணு மாசம் ஆகி போச்சு.
ஆ மிக்சி கூட டர்ரு புருன்னுது.
தச்சம் மிக்சியில் தான் ஓட்டுகிறேன். ஏய்
அடுத்தது உன் பெல்லு தேங்காய் சட்னி தான்.
டேய், ஆத்திர நீ சாப்பிடுற.
ஓ முதன் முறையாக எனது முதன் முறையாக எனது தனி கட்சிக்காரர் விசாரிக்க போகிறேன்.
எவனா துணுவான் கரமும்
எனது கட்சிக்காரர் ஊடுகோல்ட்டி அவர்களே வந்து கூண்டு நில்லுவா. நான் சொல்வதெல்லாம் உண்மை. நான் பிச்சுக்கா பிச்சுக்கன்னு முடிக்கிறேன்.
நான் சொல்வதெல்லாம் உண்மை,
உண்மையை தவிர வேற ஒன்றுமில்லை.
உண்மையை தவிர வேறு ஒன்றுமில்லை.
இதுவே சத்தியம் சத்தியம் சத்தியம்.
இதுவே சத்தியம் சத்தியம்.
என்ன புள்ள ஊமை
ஏய் வெம்பி வெம்பி
அதுக்கு மலடா இவன். ஆமா, அந்த ஏழை பெண்ணுடைய கருப்பை கெடுத்தியா?
நான் கெடுக்கவில்லை.
நோட்டீஸ் பண்றவன எனது கட்சிக்காரர் ஒப்புக்கொண்டால் அந்த பெண் கருப்பை கெடுக்கவில்லை என்று குறித்துக் கொள்ளுங்கள்.
குறித்துக் கொண்டேன்.
உங்கள் யாட்டில் உங்கள் பேனாவில் மை இருக்கிறதா?
டேய் அறிவு, எப்பொழுதும் என் பேனாவில் மை இருந்து கொண்டே இருக்கும்.
ஓ,
மண்ணா மயில் நான் தொட்டுக்கு வந்தா
டேய், மை பின்னாடிதான் இருக்கா?
பாத்து எப்படி இது பாரு.
தெளிவா சொல்லு.
ஆனாலும் குறுக்கு விசாரணை செய்ய போகிறேன். ஆமா, கண்ணுக்குட்டி குறுக்க வந்து நில்லுவா. ஏய், கூண்டில வந்து நில்லு.
வணக்கங்க.
மத்த பல்லான்னு கொடுப்ப வணக்கத்தை நான் காட்டினாப்பா.
டேய் அறிவு, ஒரு நீதிமன்றம்னா முதல் மரியாதை வணக்கம்.
நான் ரவுடி வக்கீலு, மோசமான ஆளு நானு. நான் சொல்வதெல்லாம் உண்மை.
நான் சொல்வதெல்லாம் உண்மை.
டச் பண்ணாத வேக்காட்டுல வர்ற மாதிரி ஆயிடும் அப்புறம். நான் சொல்வதெல்லாம் உண்மை.
நான் சொல்வதெல்லாம் உண்மை.
உண்மையை தவிர வேற ஒன்றுமில்லை.
உண்மை தவிர வேறொன்றுமில்லை.
இதுவே சத்தியம், சத்தியம், சத்தியம்.
இதுவே சத்தியம், சத்தியம், சத்தியம்.
தாங்கள் பர்மிஷன் இருக்கிறீன்றா?
முழு உத்தரவு.
ஆமா, எனது கட்சிக்காரர் ஊடுகொள்த்தி தான் உன்னுடைய கருப்பை கெடுத்தார் கெடுத்தார் என்று முறையிட்டுக் கொண்டு இருக்கிறாயே, நீங்க எங்கே சென்றாய்?
குளக்கரைக்கு சென்றேன்.
குளக்கரைக்கு சென்றாய். குளக்கரைக்கு செல்லும் போது கையில் ஏதாவது பொருள் எடுத்துக்கொண்டு சென்றீர்களா?
சேவல் தண்ணி கெடு.
குடம்,
குடம். அந்த குடம் பிளாஸ்டிக்கா பித்தளையா?
சில்வர் குடங்க.
நோட்டீஸ் பண்றவங்க அந்த குடம் சில்வர் குடம்.
குறித்துக் கொண்டேன்,
அந்த குடம் சொட்டு உயர்ந்த குடமா சொட்டு உயர் குடமா?
சொட்டையும் விழவில்லைங்க.
நோட்டீஸ் பண்றவங்க அந்த குடம் சொட்டை விழவில்லை.
குறித்துக் கொண்டேன்,
ஆமா, அந்த குடம் பாச பிடிச்ச குடமா பாச பிடிக்காத குடமா?
பாசையும் பிடிக்கவில்லைங்க.
நோட்டீஸ் பண்றவங்க அந்த குடம் பாச பிடிக்கவில்லை.
குறித்துக் கொண்டேன்.
ஆஹா, ஆமா, எனது கட்சிக்காரர் தான் உன்னுடைய கருப்பை கெடுத்தார் கெடுத்தார் என்று முறையிட்டுக் கொண்டு இருக்கிறாயே, அவர் முதன் முறையாக எங்கே பிடித்தார்?
டேய், கை எங்க போகுது?
ஒரு ஆத்திரத்துல விசாரிச்சுட்டு இருக்கிறேன்.
கையை பிடிச்சாருங்க.
நோட்டீஸ் பண்றவங்க முதன் முறையாக அந்த பெண் கையை பிடித்து வைத்தார்.
குறித்துக் கொண்டேன்.
இரண்டாவதாக என்ன பிடித்தார்?
மறுபடியும் போடுறா.
சேலை பிடித்து வைத்தாருங்க.
நோட்டீஸ் பண்றவங்க இரண்டாவது முறையாக அந்த பெண் தலை பிடித்து வைத்தார். தம்பி தூரம் பல்லு
அவரோட உடன் பிறந்த அண்ணன் கால் வலி எதிர்கொண்டாரு உக்காந்துங்க.
நீ தேவையில்ல, அதுக்கே அங்கே உக்காந்து நீ. ஐயா, மூன்றாவதாக என்ன செய்தார்?
ஐயா, எனக்கு கற்பையே கெடுத்து விட்டார் ஐயா.
ஓ, அவர் அங்க எப்படி செஞ்சாரோ அது இங்க செஞ்சு காமி.
ஏண்டா அறிவு, ஒரு ஏழை பெண்ணை கற்பே இங்க பறி பறி போய் விட்டது. ஒரு நீதிமன்றத்துல எப்படி கெடுத்தாலும் செய்து காட்டணுமா உனக்கு?
சாட்சி பண்ணா சாட்சி வேணும்.
சாட்சி சாட்சியாடா சாட்சி.
ஒரு அட்வொகேட் மேலே கையை வச்சேங்க. இந்த கேஸ் வரும் நாற்பத்தி ஓராம் தேதி ஒத்திவைக்கப்பட்டது.
கேள்வி கேட்கிற நான் லூசா இல்ல பைசா லூசுடா பாவி.
நான் வேஷத்துக்கு நான் துணி போட்டுன்னு வர அதை போட்டுன்னு வர பாரு, நீ தான் மென்டலி போ.
சத்தியமா கொண்டு ஆகிடுவ
ஆ ஆ
ஒரு மாதத்துக்கு முப்பத்தி ஒரு நாள் அல்லது முப்பத்தி ரெண்டு நாள்.
ஏய் ஆமாங்க.
இந்த கேச நாற்பத்தி ஒரு நாள் நியாயமாடா?
ஆ இந்த மாத்திரை எத்தனை நாள்?
முப்பத்தி ஒன்று.
அத்த மாத்திரை பத்து நாள் சத்துக்கு நாற்பத்தி ஒரு.
டேய், உனக்கு இருக்கிற அறிவு. ஏய்,
ஐயா இந்த கேஸ்ல இருந்து வாபஸ் பெறுகிறேன்.
சந்தோஷம்.
இவ்வளவு நேரம் கேஸ் நடத்தி எடுத்து நடத்துறதுக்கு பீஸ் எதுவும் இல்லையா?
டேய், அங்க போய் கோபுரம், பெரிய கோபுரம், அது இது பெரிய பீஸ் எப்படின்னு போ,
ஆ உன் கூட அறத்துக்கு அங்கே மாட்டி சாவலாம் நான்.
சாப்பிட போய் அங்கே போய்.
சரி விடு.
டேய் இளவரசா, கட்டா தாலிய.
மன்னா, நிறுத்துங்கள். என்ன வார்த்தை உரைக்கின்றீர்கள்?
சுத்தமான தமிழ்ல தானே பேசுங்கிறாரு. போல.
ஏய், போலச்சா மன்னா, தவறாக நினைக்க வேண்டாம்.
அதான் அதான்.
இளவரசர் வரிசையில் காத்து கூட பெண்கள் அப்படி இவர்கள் யார்? ஏழை குடிசை பிறந்தவர்கள். கோபுரம் எங்கே? குப்பை மடி எங்கே? நதி எங்கே? கடல் எங்கே?
சரக்கு எங்கே சைடிஸ் உள்ளே. அண்ணா லோடு எடுக்காது, லோடு எடுக்காது.
மன்னா, ஏன் நீ வைத்த நமக்கு இவருக்கு எட்டுமா? இந்த தீர்மானம் என்பது நடக்க கூடாது மன்னா, நடக்கவே கூடாது.
போதும் நிறுத்துங்கள் மன்னா. உங்களை வார்த்தைக்கு வார்த்தை வண்ணான் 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 என்று கூறுகிறான் மன்னா.
டேய் மன்னா, இதை எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கின்றேன்.
டேய்
இன்னொரு முறை சொல்ல கரெக்டா தான் சொல்ற பழுது உன் பெல்லு தான் நாக்கில் மாட்டிக்குது.
மன்னா, நான் என்ன செய்வதற்கு?
அவன் வண்ணாங்கிறாரா ஓடியாம
ஆ ஓ
அட கொசவா.
மன்னா, இவன் யார் தெரியுமா?
யார்
இந்த ஊரு தேவாண்ணன் குரூப்ல பம்பு அடிக்கிறோம் மன்னா.
அம்பை அடிக்கிறார்?
ஆ அப்ப போட்ட சிம்மி ஒண்ணும் கையில போய் பம்பு தூக்கி.
உன்ன கைட்டவில்லை.
அது மட்டும் இல்லை மன்னா, இவனுக்கு ஒரு மூன்று நாள் ஏம்மா குழந்தை வாயில மிளகாத்தூள் போடுங்க. இவனுக்கு ஒரு மூன்று நாள் விடுமுறை வேண்டும்.
எதற்காக?
இவன் மூக்கையும் பெல்லியும் சிறுசாக்க வேண்டும் மன்னா.
சிரிசாக்க வேண்டும்.
இவன் மூக்கை சிறுசாக்கலாம்னு ஹாஸ்பிட்டல் அட்மிஷன் செய்த மன்னா, இந்த மூக்கை ஸ்கேன் செய்யலான்னு ஸ்கேன் பண்ற மிஷின்ல விட்டோமே, அந்த மிஷின் ரெண்டா போச்சு.
அட்மிஷன் செய்தீங்க, இரண்டாக வெடித்து விட்டது.
அங்குள்ள டாக்டர்கள் கூறுகிறார், மன்னா நான் படித்த பாட புத்தகத்திலே இப்பேற்பட்ட மூக்கையும் பெண்ணை காணவில்லையே, இது ஒருவேளை வேற்று கிரகவாசியா இருக்குன்னு அவங்களுக்கே புரியவில்லை மன்னா.
காணவில்லையே, புரியவில்லை.
இவன் தளபதி தளபதி கூட சுத்துறான் மன்னா, மத்த பார்த்தா தலையில பாதி கூட இல்ல. மூத்த சொல்றேப்பா
தளபதியாரே, யார் நீ எனக்கு அறிவுரை சொல்வது?
மன்னா,
கல்லை முல்லை மறிப்பது என் கால் செருப்பு சமம் ஒருவருமானில்.
செருப்பு.
மன்னா, யாரை பார்த்து என்ன வார்த்தை உரைக்கின்றீர்கள்? இந்த நாட்டுக்காக வீடு உரை செய்தவன் என்னை பார்த்த இந்த வார்த்தையை உரைக்கின்றீர்கள்.
இவனை உள்ள அனுப்பு, இவனால் தான் குழந்தை அழுது பழுகுது. அட ஒருத்த ஹெல்மெட் மஞ்சா ஒருத்த உள்ள போ. சரி விடு
ஏ இளவரசா, ஒழுங்கு மரியாதை அந்த பெண்ணின் கழுத்தில் தாலி கட்டி, இல்லையெனில் உன்னை இந்த நாட்டை விட்டா துரத்திடுவேன்.
அப்பா வேண்டாம் அப்பா, அந்த பெண்ணு.
ஐயா, நான் என்ன சொல்றேன்னா, அந்த பெண்ணு கழுத்துல நீ தாலி கட்டின உன் நிலைமை என்ன தெரியுமா?
என்னடா
ஒரு கீஞ்சி போன கோழி பையன் ஒண்ணு தோல் மாலை போட்டுக்கின்னு ஒயின் ஷாப் ஒயின் ஷாப்பா பாட்டில் போறீங்க கிடக்க வேண்டாம்.
போட்டுக்கினு
அதுக்குத்தான் நான் என்ன சொல்றேன்னா, ஒரு ஒன்றரை முடிச்சு போட்டு வா போ.
அது என்னடா ஒன்று முச்சி
விருப்பம் உள்ள தாலி கட்டுவோம், மூணு முடிச்சு போடுவான்.
மூணு முடிச்சு போடுவார்கள்.
நமக்கு தான் விருப்பமே கிடையாதா? மொத்தம் ஒன்றரை முடிச்சு போடு, எப்போ அர்த்தம் வந்து இருக்கலாம்.
அதனால அப்படின்ற
ஒன்றரை கேட்டு நான் சொன்ன மாதிரி செய்யு.
சைலன்ஸா கட்டுறா தாலிய.
ஐயோ
மன்னா, மன்னா, எங்களை மனதார வாழ்த்துங்கள் மன்னா.
அடா பாவி,
இருவரும் வாழ்க வளமுடன்.
அப்படியாகட்டும் மன்னா.
டேய் அப்பா,
டேயா
என்னடா மரியாதை குறையுது?
டேய் கரெக்ட் மண்ணா, அட போடா உக்காலா போய்,
கிழட்டு மண்ணாவா?
உக்காலா ஓயா
வக்காலா ஒய்யா?
உக்கால ஓய்
டேய் டோரா மூஞ்சி
டோரா மூஞ்சியா?
உக்கால ஓய் டோரா மூஞ்சி தாடி மாலை இதெல்லாம் ஏறி இதெல்லாம் எங்க போற?
என்னடா
சாவு போறோம், போடா போடா.
சொல்லு. பேக் பேக்
டேய் பேக் பேக் ஆகுது, பிக் பிக் ஆகுது.
tiger tiger tiger
ஏச்சா ஆமா.
சட்டா பீம் சட்டா பீம் சட்டா பீம்.
டேய் இந்த மாதிரி சச்சாபி சச்சாபி ஏ ஏ சச்சாபியா சச்சாபி.
என்ன
tiger tiger tiger.
டேய் எங்கடா மெந்த கடை வச்சிருந்தா லைட்டு பாருங்க, எங்க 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 ஆடாச்சா சமாருவா.
சிங் சாங் சிங் சாங்
டேய் அப்பா, தன்னுடைய மகன் என்று பாராமல் என்னை நீதிமன்றத்திலே நிறுத்தி என்னை அவமானம் செய்து விட்டான், என்னை அசிங்கம் செய்து விட்டான்.
முக்காத மூத்திரம் வந்துட போகுது.
டேய் ஆர்வம்டா ஆர்வம்.
என்ன சரி உள்ள எதுனா போட்டியா இல்லையா?
என்னது போட்டியா?
பேம்பர்ஸ் ஆ
பேம்பஸ். அது என்னடா பேம்பஸ்?
ஓய்வு போகுது கீழே.
டேய் பின்னாடியே வந்து புடிச்சுக்கணும் வாடா நீ.
என்ன
பேம்பஸ் பண்றாங்க. ஜம்மாடுறா ஊதை பிடிச்சவன். டேய் கலைச்செல்வி, டேய்
என்னங்க?
ஏய் மொத்த தூரம் நில்றியா? ஒயர் என்றது பேசி நடக்கிறாரு அவரு.
இப்பதான் சொன்னேன், ஒயரு எனக்கு ஏன்டா
வயிறு உனக்கு எட்டாதான் பின்ன.
உயரம் உயரம்.
சரி விட்றா.
எப்பா எப்போ உங்க வயிறு எட்டாதான் மேல இருக்குது வயிறு.
உறவா?
பாரு மொத்த தாலி அறுத்து பாருங்க. நாங்க எத்தனை கம்பெனி அட்வான்ஸ் வாங்கிட்டு தாலி அறுத்துட்டு வந்துக்கிறோம் நாங்க.
டேய் ஐயோ டேய் இதே சொல்லிக்கிறானே.
இப்ப கூட தேடிங்க நான் ஒருத்தவன்.
டேய் கலைச்செல்வி, அத்தானா
அத்தான் வாங்க அத்தான், அரண்மனைக்கு போகலாம்.
எங்கடி அது?
ஏய் எங்கடி போ
ஏய் எங்கடி சம்பாதிச்சு வச்சுக்கிற அரண்மனை?
மாட்டு கொட்டாதான்
ஏய் அது அனாத நாயே. ஏய் தாலி கட்டிவிட்டேன் என்ற ஆணவத்தோடு வர
அவளை பார்க்க பார்க்க எங்க டென்ஷன் ஏறிங்க.
டின்சின் ஏறிங்குது, டின்சின் ஊசி ஏறல. ஏய், நீ ஏன்டா கத்தி கம்மிடுறா டேய், சும்மாடா.
அவளை தூர போக சொல்ல, அவளை தூக்கி போய்
ஏய், தாலி கட்டிவிட்டேன் என்ற ஆர்வத்தோடு வருகின்றாயா? நீ எப்படி என்னுடன் வாயிரன்னு பார்க்கிறண்டி, நீ எப்படி என்னுடன் வாயிரன்னு பார்க்கிறேன்.
டேய் அம்மா முருகேசா, குழந்தைங்க இருக்குதா?
ஏய்,
அப்பேற்பட்ட வார்த்தை நீங்கள் பேச வேண்டாங்க.
பொண்ணுதா?
பெண்ணை எப்பேற்பட்ட வார்த்தை பேசணும்?
ஏய் பார்த்தா, ஏய் பார்த்தா,
பாரு டென்ஷன்ல
ஏய் பார்த்தா, போதும்.
வாங்க, நேரம் அவரது அரண்மனைக்கு போகலாம்.
எழுப்பு
ஏய், உன்னுடன் நான் வாழ மாட்டேன்டி.
ஏய் பார்த்தா,
நீ எப்படி என்னோட வாழன்னு பார்க்கிறேன்.
என்னங்க என்னங்க என்னங்க?
வரண்டி, வர்றேன், வரண்டி, வரண்டி.
ஏப்பா திருடு போனாரு, மாலை தூக்கி போட்டு போகுது பாரு.
ஏய், யாரா திருநக்கு வந்துவேன்?
ஏய் மாதா,
உள்ளதான் போடா உள்ள. அம்மா கவலைப்படாதே, உன் வாழ்க்கைக்கு நான் பொறுப்பு.
ஏய்மா குழந்தை
நீ கவலைப்படாத மூணு அவர் தான் வாய வைப்பாரு.
ஏய், வாழ வைப்பது
தூக்கா தூக்கா
நீதி கேட்டு வந்தேன் நான் அரண்மனைக்கு. நீதிக்கு பின்தான் பாசம் என்று தன்னுடைய மகனுக்கு தகுந்த நீதியை வழங்கி நீங்கள் இந்த திருமணத்தை செய்து முடித்திருப்பீர்கள்.
தூக்க மாதா,
உங்களுடைய நீதிக்கு நான் தலைவணங்குகின்றேன் மன்னா.
தூக்கா போய் கூத்து பார்க்கலாம்.
இருந்தாலும் என்னுடைய தங்கைக்கு அண்ணன் கொடுக்கும் சீதனம் நான் ஏதாவது தர வேண்டும் என்று சொன்னால் எங்காவது ஓடி சென்று போய்த்தால் தான் தர முடியும்.
ஏய் மாதா தூக்கா
என் தங்கச்சியை நல்ல முறையில் பாதுகாத்துக் கொள்ளுங்க. நான் இப்பொழுதே புறப்படுகின்றேன் ஒரு நல்ல வேலைக்காக.
இல்லப்பா.
தூக்காத்தா அப்படியே
தளபதியாரே,
மன்னா,
ஏதுமா?
நமது நாட்டில் பதவி ஏதாவது காலியாக இருக்கிறதா?
நம் நாட்டில் பதவி காலி இல்லை மன்னா, காலி இல்லை.
ஏன் இல்லை? உங்களிடம் எத்தனை பதவி உள்ளது?
இரண்டு பதவிகள்.
இன்று முதல் ஒரு பதவி மட்டும்தான்.
ஏன்?
கேள்வி கேட்காது.
ஏய் மத்த போடா உள்ள.
இன்று முதல் போர் படை தளபதி யார் தெரியுமா?
யார்
யாரு
இந்த கலைச்செல்வன்.
செல்வனா?
நாட்டை நான் நல்ல முறையிலே பாதுகாத்துக் கொள்கின்றேன். நீங்கள் சென்று வாருங்கள் மன்னா.
எங்கப்பா வந்து சாணம் முடியுதுப்பா?
நீ ஏன்டா இங்க நிக்கிறா?
காவலாளி இங்கதான்ப்பா நிக்கணும்.
மகளே, மகளே,
அப்பா, நான் இப்பொழுதே மலர்வன போயிட்டு வரேன்பா.
போயிட்டோமா போயிட்டோமா?
போயிட்டு வரட்டா? ஏண்டா அருவி, பாய்.
ஆ பாய் நான்
ஏண்டா அருவி, டாட்டா.
ஓ ஆத்தா வச்சிருவாங்க தோட்டா தோட்டா உள்ள வாடி.
தளபதியாரே,
மன்னா, அவர்களை கலையலாம்.
தங்கா, ஏதோ அவசர அவசரமாக உனக்கு இந்த திருமணம் நடந்து முடிந்து விட்டதம்மா. இப்ப இது நீயோ பிறந்து விட்டு விட்டு புகுந்து விட்டு செல்ல போகின்றாய். இந்த அண்ணன் சொல்லும் ஒரு சில அறிவுரைகளை மட்டும் ஏற்றுக்கொண்டு செல்வாயா?
அப்படியாகட்டும் அண்ணா.
அதாவது இந்த ஒவ்வொரு பொண்ணுக்கும் திருமணம் செய்யும் பொழுது மாங்கல்யம் என்று சொல்லக்கூடிய தாலியே எல்லா பெண்ணுக்கும் எதற்காக கழுத்துல கட்டுறாங்க அப்படின்னு உனக்கு தெரியுமா?
தெரியாதண்ணா,
சொல்லுகின்றேன் கேளம்மா. இந்த உலகத்தில் எத்தனையோ ஜீவராசிகள் எத்தனையோ குறைகளோடு நீ பார்த்திருப்பது உண்டு. கை கால்கள் ஊனமாகவும், வாய் பேச முடியாத ஊமையாகவும், கண்கள் குருடாகவும், காது செவிடாகவும், கால்கள் முடமாகவும், எத்தனையோ ஜீவராசிகள் எத்தனையோ குறைகளோடு நீ பார்த்திருப்பது உண்டு. ஆனால் இதுவரையில் கழுத்தே இல்லாத ஒரு ஜீவனை நீ எங்காவது பார்த்திருப்பது உண்டா?
பார்க்கவில்லை அண்ணா.
அப்படி கழுத்தானது இந்த உடலுக்கு உயிருக்கு சமமானது. ஆகையால் தான் ஒவ்வொரு பெண்ணும் அந்த மாங்கல்யத்தை உயிராக நினைக்க வேண்டும். பொதுவா கழுத்து என்பது எல்லாருக்கும் ஒரு முக்கியமான உயிர். அதுபோல அந்த மாங்கல்யத்துக்கு உயிர் இருக்கின்றது. உயிர் உயிரோடு தான் இருக்க வேண்டும் என்ற காரணத்துக்காகத்தான் ஒவ்வொரு பெண்ணுக்கும் தாலியை கழுத்துல கட்டுறாங்க.
நேரா போய் அவன் பக்கத்துல நின்று எத்தூர் வாங்கிட்டு வந்தானே. எங்கேயும் அசிங்கமா
அப்பேற்பட்ட மாங்கல்யத்தின் உயிருக்கு மேலாக கருத வேண்டும்.
என்ன பேசுறான் சொல்லிட்டான்.
மாதர்குல மனைவிளக்கா நீ வாழ்ந்து காட்ட வேண்டும் அம்மா. அது மட்டும் கிடையாது, திருமணம் நடந்து முடிந்த பிறகு ஒவ்வொரு பெண்ணிற்கும் மெட்டி என்று சொல்லக்கூடிய ஒரு பொருளை எல்லா பொண்ணுக்கும் எதற்காக காலில் போட்டுக்கிறாங்க தெரியுமா?
என்ன அவன் வெறி வெறி பார்த்துங்கிறான், உன்னை தான் பார்த்துங்கிறான்,
தெரியாதண்ணா.
சொல்லுகின்றேன் கேளம்மா.
அவனை பார்த்துங்கிறான்.
பிற கடல் ஓடி திரவியம் தேடுபவர்கள் ஆண்கள் என்று சொல்லுவார்கள்.
நான் என்ன போலியாக்குறான்.
ஆண்கள் எவ்வித வேலையாக வெளியிலே சென்று விட்டிருந்தாலும் நாம் அணிந்திருக்கின்ற மெட்டியை கணவனாக நினைத்துக் கொண்டு கணவனாக பாவித்து, அதாவது நீங்க ஒவ்வொரு பொண்ணும் போட்டிருக்க மெட்டி தான் உங்களுடைய கணவர், அதுதான் நம்முடைய கணவர் என்று நினைத்துக் கொண்டு ஒவ்வொரு பெண்ணுமே எப்போதுமே அதை பார்த்தபடியே பயபக்தியோடு தலை குனிந்தே நடக்க வேண்டும் என்ற காரணத்திற்காகத்தான் ஒவ்வொரு பெண்ணிற்கும் மெட்டி அணிவிக்கின்றார்கள். பெண்கள் நீங்கள் தலை குனிந்து நடந்து வாழ்ந்தால்தான் ஆண்கள் இந்த சமுதாயத்தில் நாங்கள் தலை நிமிர்ந்து வாழ முடியும்.
எவ்வளோ ஓட்டிடுறேன் நேரம்.
இவள் அண்ணனுடைய வளர்ப்பில் வளர்ந்த பெண் தானே, ஆகையால் தான் வழிமாறி சென்று விட்டால் இந்த ஊர் மக்கள் யாரும் நம்ம ஏளனமாக பேசக்கூடாது. நாம் பிறந்து விட்டு கௌரவத்தை புகுந்து விட்டு கௌரவத்தை நீ காப்பாற்ற வேண்டும் அம்மா. இந்த மண்ணில் பிறப்பது ஒரு முறை, அதில் இறப்பது ஒரு முறை, அதில் வாய்த்தட்டும் தலைமுறை என்று வாழ வேண்டும். இந்த மண்ணில் வாழ்கின்ற நாட்களை விட பிறர் மனதில் வாழ்கின்ற நாட்கள் தான் எப்பொழுதுமே அதிகமாக இருக்க வேண்டும். பிறப்பு ஒரு சம்பவமாக இருக்கலாம், ஆனால் இறப்பு ஒரு சரித்திரமாக இருக்க வேண்டும் என்று அப்துல் கலாம் ஐயா சொல்லியிருக்கின்றார். அப்படி சரித்திரம் படைத்த பின்னாக நீ வாழ வேண்டும். அண்ணன் நிச்சயமா சீதனம் கொடுக்கிறது வெகு சிறப்பாக இருக்கும். பத்திரமா போயிட்டு வாங்க. எப்படியோ என்னால் முடிந்த அறிவுரையை சொல்லி என் தங்கச்சி அனுப்பிச்சிட்டேன். இனிமே என்னுடைய கண்களை உறக்கம் என்பதே கிடையாது. எனக்கு கிடைத்திருக்கின்ற பதவி வைத்து ஓடி சென்று பற்றி தங்கச்சிக்கு சேர்க்க வேண்டும். அண்ணன் கொடுக்க சீதனத்தை தந்து என் தங்கச்சிக்கு நான் எப்படி சீதனம் கொடுக்க போறேன் அப்படின்றது நீங்க யாரும் எழுந்து போகாம விடிய வர வீச்சிருந்து பாருங்க இந்த அண்ணன் கொடுக்கிற சீதனத்தை.